Hi bro, hi sister, praise Lord. நீங்க நேசிக்கிற ஒருத்தர் உங்களை நேசிக்கலையா? ஆனா இங்க உங்களுடைய நேசத்துக்காக ஒருத்தர் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. ஓகே, இன்னைக்கு நிறைய பேரு ஸோ அடுத்தவங்க இவங்க நம்மள லவ் பண்ணுவாங்களா, அவங்க நல்லா லவ் பண்ணாங்களா, லவ் ஃபெயிலியர் வேற இன்னும் யங்ஸ்டர்ஸ்க்குலாம். ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் பிரதர் சிஸ்டர், உங்களை என்னைக்கும் நேசிக்கிற ஒருத்தரை நீங்க தேடினீங்கன்னா உங்களுடைய ஃபியூச்சரே வேற லெவல் அப்படிதான் ஆண்டவர் சொல்றாரு. வார்த்தைக்குள்ள போய் பேசுறேன் பாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினாரு. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல கடைசி பாயிண்ட், கர்த்தர் உன்மேல் பிரியமா இருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். அதாவது உன்னால, அதாவது அவர் நம்மளை லவ் பண்ற லவ், அது நம்மளால நம்ம தேசமே, தேசம்னா நம்மளை குறித்து நம்மளுடைய சந்ததிகள் எல்லாமே ஆசீர்வதிக்கப்படும், வாழ்க்கைப்படும், ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம இவங்க நம்மள இவங்க நம்ம மேல பிரியமா இருப்பாங்களா, அவங்க நம்ம மேல என்ன, அவங்க நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. அவனே ஒண்ணு சொல்றேன் பிரதர் சிஸ்டர், உங்களை நேசிக்கிற ஒருத்தர் உங்களுக்காக வந்து மரித்து உயிர்த்து எழுந்து இன்னைக்கும் உங்ககிட்ட பேசிட்டு இருக்காரு பாத்தீங்களா வார்த்தையில, என் செல்லமே, என் மகனே, மகளே, உன் மேல நான் ரொம்ப பிரியமா இருக்கேன்டா, நீ என்கிட்ட வாடா, I love யூடா அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையில எனக்கு சொன்னாரு. ஸோ இன்னைக்கு அவரோட லவ் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா நம்ம தான் அவர்கிட்ட போறதே இல்லை. ஓகே, ஈவன் மீ, நானுமே நிறைய அன்புகளை தேடுறோம், ஏங்குறோம். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றாரு கர்த்தர், இன்னைக்கும் அவர் மேல லவ் பண்ணுங்க. அவர் உங்களுக்கான லவ் அதிகமா கொடுக்கறதுக்கு வ-, வல்லவரா இருக்கிறத மாத்திரம் இல்லாம உங்களுக்கு எது வாழ்க்கை படும்ன்றதையும் அவர் வாழ்க்கை பண்ணி கொடுக்க வல்லவரா இருக்கார். உங்களுக்கு புரியலன்னா திரும்ப ஒரு வாட்டி தெளிவா கேளுங்க. உங்கள் மேல பிரியமா இருந்து அவர் கொடுக்குற ஒரு பிரியத்தை வச்சு உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைப்பார், ஃபியூச்சரே மாற்றி அமைப்பார். அதுதான் இங்கே உன் தேசமே வாழ்க்கை பட போகுது, என் மகனே மகளே என்கிட்ட வா, என்னோட சேரு அப்படின்னு. ஒண்ணுமே இல்லை, சிம்பிள், கோ வித் ஹிம். பைபிளை படிங்க, அவருடைய வார்த்தையை புடிச்சுக்கோங்க, அவரோட கூட ஓடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஈவன் மீ, நான் இன்னைக்கு ப்ரீச் பண்ணலாம், ஆஹ் நான் ஒரு நல்லவன் மாதிரி உட்காந்து அப்படியே நானும் ஒரு நீதிமான் பர்சன் ஷுவரா கிடையாது. பட் அவர் ஒருத்தர் தான். How many time I'm falling in my life, is telling me con- consistently, நான் உன் மேல லவ் பண்றேன்டா, ப்ளீஸ் திரும்ப வந்துரு, I love you, I love you, love you. Is proposing me Lord. அதாவது ரொம்ப வாட்டி, அதாவது இந்த உலகத்துல மனுஷன் வந்து வெறுத்துருவான், ஏய் போ, ஹேட் வந்துரும், ஜெலஸ் வந்துரும், ஈகோ இருக்கும், மனுஷன் அப்படிதான். ஆனா அவரு அதெல்லாம் பார்த்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்கிருந்து இறங்கி வந்திருக்க மாட்டாரு. Is coming down from the heaven நமக்காக. Is loving you Lord. Okay, எந்த அன்பை தேடி, அதாவது மாயமான அன்பை தேடி நீங்க அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா it's waste of time. Please come to God, close to him, love him. அவர் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி வைப்பார். அதான் உன் தேசமே வாழ்க்கை படும்னா உனக்கான வாழ்க்கையை நீங்க வந்து இங்கே அங்கன்னு போயிட்டு இருக்கலாம். பட் ஆனா உங்களுக்கான வாழ்க்கையை டோட்டலாவே மாற்றி அமைக்க அவர் அதிக வல்லவராக இருக்கார். Brother sister, please keep close to the God. கர்த்தரோட கூட என்னங்க, கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை வச்சிருக்காரு. உங்களை வா-, உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றுறதுக்கு அவர் அதிக பிரியமா இருக்கார். எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? புரியலனா திரும்ப தெளிவா கேளுங்க. Is loves you. Okay, வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. இந்த நாள் இல்லாம அமைட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. Love you.